ஈஸ்வரப்பட்டர் அவர்களும் சரி, நமது ஞான குருவும் சரி, அருள்ஞானிகளுடைய உணர்வுகளை உபதேச வாயிலாக நமக்கு கொடுக்கப்படும் பொழுது எத்தனையோ நுண்ணிய வகைகளில் அதை வெளிப்படுத்துகின்றார்கள். அதிலே குறிப்பாக அதாவது இப்படித்தான் இது இவ்வாறுதான் என்று அறுதியிட்டு ஒரு நிலையில் மட்டும் அவர்கள் உபதேசிப்பதில்லை. அது இரண்டு கோடியையுமே அவர்கள் சுட்டி காட்டுவார்கள். ஏனென்றால் நன்மை என்பது நன்மையும் அல்ல, தீமை என்பது தீமையும் அல்ல. இயற்கையினுடைய படைப்பில் அப்படி மாறுபட்ட நிலைகள் கிடையாது. அதுபோன்ற உண்மைகளைத்தான் ஒவ்வொரு இடங்களிலும் வெளிப்படுத்தி காட்டுவார்கள். அதுபோன்ற ஒரு கருத்தினைத்தான் இதில் ஈஸ்வரப்பட்டு சுட்டி காட்டி அதற்கு தெய்வ விளக்கத்தையும் இணைத்து கொடுக்கின்றார்கள். ஞானிகள், மகரிஷிகள், சித்தர்கள் இவர்களுடைய அடிப்படை தத்துவமே அல்லது தாரக மந்திரமே, முதல் மந்திரமே அன்புதான். அந்த அன்பை வைத்துத்தான் அவர்கள் அனைத்தையுமே அணுகி வருகின்றார்கள். அதை நாமும் சாஸ்திரங்களில் தத்துவங்களில் படிக்கப்படும் பொழுது அன்பே சிவம் என்று சொல்லுகின்றோம், அன்பே சத்தியம் என்றும் சொல்லுகின்றோம். அன்பு இல்லாருக்கு இந்த உலகம் இல்லை, அன்பு அன்பு என்றே எல்லோரும் சொல்லுகின்றோம். ஆனால் அதையே கேள்வியாக கேட்கப்படும் பொழுது வெறும் அன்பை மட்டும் இன்று வாழக்கூடிய மனிதன் தன்னுடைய ஜீவிதத்தை கொண்டு செல்ல முடியாது என்பதையும் சுட்டிக்காட்டுகின்றார். காரணம், ஒரு தந்தை தன்னுடைய மகனுக்கு வெறும் அன்பை மட்டுமே ஊட்டி வளர்த்தால் அந்த மகன் உருப்படுவானா? நாம் நினைக்கின்றோம் அன்புதானே உயர்ந்தது என்று. ஆனால் வெறும் அன்பை மட்டும் காட்டினால் இயற்கையிலே சத்துரு மித்ரு என்று மாறுபட்ட நிலைகளை சொல்லுகின்றார் அல்லவா? ஆக எந்த காலகட்டத்தில் எப்படி நாம் செயல்பட வேண்டும், நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அந்த அறியக்கூடிய ஞானம் அது வர வேண்டும் என்பதற்குத்தான் இதை நேரடியாக சொல்லாதபடி ஈஸ்வரன் அவருடைய படத்தை பார், அவர் கழுத்தில் இருக்கும் பாம்பு, கையில் இருக்கும் சூலாயுதம், ஜடாமுடி, நெற்றிக்கண், தலையிலே பிறைச்சந்திரன், தண்டை சலங்கை, இடுப்பிலே புலித்தோல், கையிலே உடுக்கை எல்லாமே வைத்துக் கொண்டிருக்கின்றார். இது சித்தர்களால் கொடுக்கப்பட்டதுதான். ஆனால் இதையெல்லாம் பாம்பு இது போன்ற எத்தனையோ பயமுறுத்தக்கூடியதையெல்லாம் அவர் வைத்திருந்தாலும் அவருடைய முகம் மட்டும் மிகவும் சாந்தமாக காட்டுகின்றார்கள். இதனுடைய அர்த்தம் என்ன என்று தெரியுமா என்று கேட்கின்றார்.
ஏனென்றால் சிவனுக்கு இப்படி ஒரு உருவம் கிடையாது. அப்படி சிவன் பிறக்கவில்லை. உருவமில்லாத சிவனுக்கு சித்தர்களால் கொடுக்கப்பட்ட உருவம்தான் நாம் இன்று காணக்கூடியது. ஆக அது ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கின்றது என்று சொல்லிவிட்டு இந்த இடத்தில் உபதேசம் கொடுக்கும் பொழுது ஒரு காட்சியும் கொடுக்கின்றார் ஈஸ்வரப்பட்டர். வாயை திறந்து ஏதோ உள்ளே விடுகின்றார். அடுத்து தன்னுடைய நெற்றி கண்ணை எடுத்து காட்டுகின்றார். அதாவது நெற்றி கண்ணை கையிலே அதை எடுப்பது போன்று ஒரு வித்தியாசமாக அதை காட்டும் பொழுதே இதை பார்த்தவுடன் பயமாக இருக்கிறது அல்லவா? தெய்வமாக நெற்றிக்கண்ணை காட்டியது. முதலிலே பயந்தாய், ஆனால் அடுத்து கடவுளே நெற்றிக்கண்ணை காட்டிய பொழுது எனக்கு என்ன பயம் என்று இருந்தாய். இது போல ஆக முதலிலே பயமாக தோன்றியது, பின் தெய்வம்தானே காட்டியது என்று அந்த பயம் அகல்கின்றது. இதுபோலதான் ஒரு தந்தை அன்பினால் மட்டும் மகனை வளர்க்க முடியுமா என்ற நிலைகளுக்கு இந்த நெற்றிக்கண்ணை காட்டியது போல காட்டித்தான் அவனை திருத்த வேண்டும், அவனை தெளிந்த நிலைகள் கொண்டு வர வேண்டும் என்று இங்கே உணர்த்தி கொண்டார். இதை மனதிலே பதிய வைத்துக்கொள். ஒவ்வொரு தெய்வ ரூபத்திற்கும் இப்படி எத்தனையோ விளக்கங்கள் உண்டு. என்றால் நாம் ஈஸ்வரன் என்றால் சிவன் என்றால் எத்தனை நிலைகள் எண்ணுகின்றோம். ஆனால் இங்கே அவருடைய சார்ந்த ரூபத்தையும் நெற்றிக்கண்ணையும் இங்கே தொட்டு காட்டி இதை மனதிலே பதிய வைத்துக்கொள். அன்பினால் மட்டும் வென்றுவிட முடியுமா? அன்புடன் மட்டும் இருந்தால் வாழ்க்கையிலே நடத்தி செல்ல முடியுமா என்பதை தெளிவாக தெரிந்து கொள். அதை உணர்ந்து நீ வளர்த்துக்கொள். இதை ஞான குருவிடம் கேட்டு இன்னும் தெளிவாக தெரிந்து கொள். அவன் என்னிடம் கேட்பான், நான் சிவனிடம் வாங்கி தருகின்றேன் என்று இப்படி ஒரு உரையாடலையும் சொல்லிவிட்டு, பார்த்தாயா, யாரும் யாரையும் வெல்ல முடியாது என்று சொல்லுகின்றார். ஆக நாம் இன்று எனக்கு தெரியும், இல்லை எனக்கு தெரியும், இல்லை மற்றவர்களுக்கு தெரியாது என்று நாம் சாதாரண நிலைகள் கொண்டு பேசுவது போன்று இல்லாது, ஒரு பேருண்மைகளை தெரிய வேண்டும் என்றாலும் அதனுடைய முறை எப்படி, விளக்கங்களை எவ்வாறு தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை குரு சிஷ்யன் என்ற நிலைகளை சொல்லி, அது குருவானவராக இருந்தாலும் அவரும் எப்படி அதை தெளிந்து தெரிந்து விளக்குகின்றார். யாரையும் யாரும் வெல்ல முடியாது, எனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்றோ அல்லது மற்றவர்களுக்கு ஒன்றும் தெரியாது என்ற நிலையோ இங்கே கிடையாது. ஒன்றின் தொடர்கொண்டு ஒவ்வொன்றும் இப்படித்தான் தெரிந்து கொள்ள முடியும் என்பதை இதில் சுட்டி காட்டுகின்றார்கள். அடுத்து ஒரு கேள்வியை வைக்கின்றார். சத்தியம் என்றால் என்ன? சத்தியம் என்பது என்ன?
அப்படி சொல்லிவிட்டு இந்த கேள்விக்கு பதில் உன்னை காட்டிலும் என் சிஷ்யனுக்கு, அதாவது ஞானகுருவிற்கு தெரியும் என்று சொல்லுகின்றார். ஆக சிஷ்யன் என்றால் ஞானகுரு மட்டும் எனக்கு சிஷ்யன் அல்ல, எல்லோரும் சிஷ்யர்கள் தான் என்று இந்த உண்மையும் அங்கே சுட்டிக்காட்டினால், உபதேசம் என்பது யாரோ ஒருவருக்கு கொடுக்கப்படவில்லை. ஆனால் ஒருவருக்கு காட்டுவதாக, ஒருவருக்கு சொல்லுவதாக, ஒருவருக்கு உணர்த்துவதாக இந்த உரையாடல்கள் அமைந்தாலும் இதை படிப்போர், இதை கேட்டு நுகர்வோர் அனைவருக்குமே, சர்வத்திற்கும் இன்றைய காலகட்டத்தில் எண்ணி இயங்கக்கூடிய ஒவ்வொரு உயிரான்மாவுக்கும் இது கிடைக்கும்படியாகத்தான் இதை வெளிப்படுத்துகின்றார்கள். சத்தியம்தான் ஜெயிக்கும் என்று சொல்லுகின்றோம். ஆக உண்மைதான் சத்தியம். எவன் ஒருவன் உண்மையிலிருந்து விலகாமல் அந்த உண்மையை கடைப்பிடிக்கின்றானோ அதுதான் சத்தியம். சத்தியம் என்பதே உண்மை. ஓர் உண்மையை நாம் மறைக்கும் பொழுது சத்தியத்திலிருந்து விலகுகின்றோம். இடம், பொருள், சூழ்நிலை இதையெல்லாம் அறிந்து எந்த காரணத்தினாலும் கடவுளாகவே இருந்தாலும் சத்தியம் செய்யாதே, உன் உடலால் மனதால் சத்தியவானாக இரு என்று இந்த இடத்திலே சத்தியத்திற்குண்டான விளக்கங்களையும் சொல்லி இதை நாம் எப்படி கடைபிடிக்க வேண்டும், எப்படி வழி நடக்க வேண்டும், எதன் வழி செயல்பட வேண்டும் என்பதை இங்கே சுட்டி காட்டுகின்றார். ஏனென்றால் சத்தியம் என்றால் நாம் சத்தியம்தான் ஜெயிக்கும் என்று சொல்லுகின்றோம், சத்தியம் என்றால் சத்தியம் மாறாது என்றும் சொல்லி, இதெல்லாம் வழக்கிலே உள்ள அன்று ஞானிகளால் கொடுக்கப்பட்ட சொல் தொடர்கள் பேருண்மைகள் தான். ஆனால் இந்த சத்தியத்தை நாம் எப்படி கடைபிடிக்கின்றோம், யார் அதை விலகாமல் செல்கிறார் என்றால் அதையெல்லாம் இன்று கடைபிடிக்க முடியுமா, அதெல்லாம் இன்றைய காலத்தில் முடியாதல்லவா என்று இப்படிப்பட்ட நிலைகள் தான் இருக்கின்றது. ஆனால் இந்த இடத்தில் மீண்டும் இந்த சத்திய வாக்கு என்பதை இந்த உண்மையிலிருந்து விலகாமல் இருக்க வேண்டும், அதுதான் சத்தியம். வெறுமன நான் சத்தியம் செய்கிறேன் என்று வெளிப்படையாக கையிலே அடித்தோ தலையில் அடித்தோ இப்படி செய்யக்கூடாது. அது கேட்பது யாராக இருந்தாலும் அது செய்யக்கூடாது. நீ உன் உடலால், எண்ணத்தால், மனதால் நீ சத்தியவானாக இரு. காரணம், ஒரு உண்மையை நாம் மறைக்கிறோம் என்றால் சத்தியத்திலிருந்து விலகுகின்றோம் அர்த்தம். ஏனென்றால் இந்த சத்தியம் ஏன் இதை திரும்ப திரும்ப சொல்லுகிறேன் என்றால், நமது உயிர் ஒரு நெருப்பு, நம் உயிர் ஒரு சத்தியம்தான். அந்த நெருப்பில் நாம் எதை எப்படி எண்ணுகின்றோமோ, நினைக்கின்றோமோ, உணர்கின்றோமோ அதை உள் உணர்வாக அதைத்தான் அது படைக்கும். ஆக வாயிலை ஒன்று சொல்லிக்கொண்டு மனதிலே ஒன்று நினைத்து கொண்டு இப்படி மாறுபட்ட நிலைகள் நாம் இரண்டு நிலையாகவோ இல்லை எத்தனையோ நிலையாகவோ நாம் இந்த வாழ்க்கையில் அதுதான் வழி. முதலிலே சொன்ன மாதிரி இன்றைய காலகட்டத்தில் சத்தியத்தை யாராலும் கடைபிடிக்க முடியாது. அப்படிப்பட்ட வழியிலிருந்து யாரும் சரியாக செல்ல முடியாது என்றெல்லாம் நாம் சொல்லுகிறோம் அல்லவா? இப்படி நாம் சத்தியத்துக்கு ஒரு விளக்கம் இருந்தாலும் சத்தியத்தை விட்டு விலகிவிட்டு இதுதான் சத்தியம் என்று இந்த காலகட்டத்தில் இப்படித்தான் இருக்கும் என்று ஒருவன் செய்யக்கூடிய தவறு என்றாலும் அவனோ மற்றவர்கள் என்ன தவறு செய்கின்றார்கள், அவர்களை காட்டி நான் என்ன பெரிய தவறாக செய்துவிட்டேன் என்று அந்த தவறுக்கு நாம் இணைந்து போகக்கூடிய நிலைகள் தான் இன்று காலகட்டத்தில் எப்படி இருக்கின்றதோ அதைத்தான் மறைமுகமாக இங்கே சுட்டிக்காட்டி அந்த தவறான நிலைகள் நாம் செல்லக்கூடாது, அல்லது நான் தவறே செய்யவில்லை என்று நாம் அந்த இடத்தில் சத்தியம் செய்வோம். அதைத்தான் இங்கே உணர்த்தி காட்டுகின்றார்கள். அது எந்த காலகட்டத்தில் நாம் சத்தியம் செய்யக்கூடாது, கேட்பது கடவுளாகவே இருந்தாலும். ஆக உன் உடலால் மனதால் சத்தியவானாக இரு. நீ எதை செய்தாயோ, நீ எதை எண்ணினாயோ அதிலே உன்னுடைய சுவாசமும் உன்னுடைய எண்ணமும் உன்னுடைய நினைவு மூன்றுமே ஒன்றாக இருக்க வேண்டும். சுவாச நிலை ஒன்றாக, நினைப்பது ஒன்றாக, உணர்வு ஒன்றாக, வாயிலை சொல்வது ஒன்றாக, இப்படி விலகி இருக்கக்கூடாது. காரணம், இப்படி நீ மாறுபட்ட நிலையில் எத்தனை எத்தனை நினைக்கின்றாயோ நாம் அதை மறைத்து உண்மைக்கு புறம்பாக நடக்கப்படும் பொழுது இந்த உயிர் அந்த உண்மைக்கு புறம்பாகவே நம்மை வழிநடத்தி சென்று நம்மையும் அதுபோன்று நாம் எங்கே எதை மறைக்க வேண்டும், எதை பொய்யாக இல்லாதை உருவாக்க வேண்டும் என்று விரும்பினோமோ அதுவாகவே நம்மை ஆக்கிவிடும். ஆகையினால்தான் சத்தியவானாக இரு. ஏனால் இங்கே சத்தியவான் என்பது சத்தியத்தை கடைபிடிப்பவன் என்பது அந்த உயிரோடு ஒன்றக்கூடிய நிலைதான். நமது உயிர் தான் சத்தியவான். அந்த உயிரோடு ஒன்றும் நிலையத்தான் இங்கே நீ சத்தியவானாக இரு என்பதை இங்கே சுட்டி காட்டுகின்றார். ஏனென்றால் சொல்லக்கூடியது திரும்பவும் இதை ஞாபகப்படுத்துகின்றார். யாரோ ஒருவருக்கு மட்டுமல்ல, என்னுடன் என்னிடத்தில் மனதை ஐக்கியப்படுத்தியுள்ள எல்லோருக்காகவும் தான் இதை சொல்லுகிறேன் என்று சொல்லுகின்றார். அப்பொழுது ஈஸ்வரப்பட்டருடன் உரையாடி கொண்டிருப்பவர் ஒரு வினாவையும் எழுப்புகின்றார். கொல்லிமலைக்கு அருகாமையில் ஒரு ஈஸ்வரன் கோவில் இருப்பதாகவும் அது அமைதியான இடமாக இருக்கின்றது என்று சொல்லுகின்றார்கள். அங்கே தியானம் செய்யலாம் அல்லவா என்று கேள்வி கேட்கின்றார். அதற்கு விளக்கமாக, தியானம் இருக்க தனியாக ஒரு தனிமையான இடமும் சோலைகள் அடர்ந்த அமைதியான இடமும் பிற சப்தங்களே வராத இடம்தான் தியானத்திற்கு ஏற்ற இடம் என்று எண்ணத்திலே கேட்கின்றாய். அப்படி இல்லை. எந்த நிலையிலும் எங்கு இருந்தாலும் எவன் ஒருவன் ஒரு நிமிடமாவது ஈஸ்வரனிடம் மனதை ஐக்கியப்படுத்துகின்றானோ அதுவே தியானத்திற்கு ஏற்ற இடம். ஏனால் தியானம் செய்ய வேண்டும் என்றால் சப்தம் இருக்கக்கூடாது, வேறு எந்த இடையூறுகளும் இருக்கக்கூடாது, அமைதியான இடமாக இருக்க வேண்டும், தூய்மையான இடமாக இருக்க வேண்டும், அப்படி இருக்க வேண்டும், இப்படி இருக்க வேண்டும். இப்படி இருந்தால்தான், பூஜை ரூமாக இருந்தால்தான் தியானம் செய்யலாம், அதுதான் சுத்தம், மற்ற இடங்களை செய்தால் தீட்டு என்றெல்லாம் எத்தனையோ பதிவுகள் இன்றைய மனிதனுடைய அவனுக்கு இந்த நல்லதை பெறக்கூடிய நிலைகளுக்கு மாறாக எத்தனை நாம் பதிவுகள் செய்து வைத்திருக்கின்றோம். அதைத்தான் இங்கே தெளிவுபடுத்துகின்றார். நீ இருக்கும் இடம் முக்கியம் இல்லை, நீ எந்த நிலையில் இருக்கின்றாய் அதுவும் முக்கியம் இல்லை. ஏனென்றால் இன்று இந்த தியானமோ அல்லது இது போன்ற பக்தி நிலையோ செயல்பட்டால் இது இந்தந்த காலகட்டத்தில் செய்யக்கூடாது, இதெல்லாம் தீட்டு, இந்த மாதிரி நேரத்தில் செய்யக்கூடாது, இந்த மாதிரி நேரத்தால் செய்தால் அது தோஷமாகிவிடும் அல்லது பாவம் பிடித்துவிடும் அல்லது எத்தனையோ அதனால் தொல்லைகள் அனுபவிக்க நேரும் என்றெல்லாம், அதாவது தெய்வ குற்றம் என்ற பெயரில் இப்படி மனிதனுடைய மனங்களை எங்கெங்கோ திசை திருப்பி வைத்திருக்கின்றார்கள். அதைத்தான் இங்கே தெளிவுபடுத்தி காட்டுகின்றார். எந்த நிலையில் நீ இருந்தாலும், எந்த இடத்தில் இருந்தாலும், ஒரு நிமிடமாவது உன்னுடைய நினைவு, உன்னுடைய மனது ஈஸ்வரனிடம் அது ஒன்றினால் அதுவே தியானத்திற்கு ஏற்ற இடம் என்று சொல்கின்றார். ஆக நாம் எடுத்து நமக்குள் சேர்க்க வேண்டிய சக்தி தான் முக்கியமே தவிர, அது சத்தியம் என்று முதலில் சொன்னது போன்று அதுதான் அங்கே சத்தியமே தவிர இடமோ நாம் இருக்கக்கூடிய நிலையோ இது முக்கியம் அல்ல. ஏனென்றால் நம்முடைய சுவாசம் ஒவ்வொரு நொடி பொழுதும் இடைவிடாது வெளியிலிருந்து உள்ளே போய்க் கொண்டிருக்கின்றது, உள்ளிருந்து வெளியே வந்து கொண்டிருக்கின்றது. ஆக நாம் மூச்சு எப்படி எடுத்து வெளி விடுகின்றோமோ, நம்முடைய சுவாச நிலை எப்படி இருக்கின்றதோ, இது போன்று நாம் அந்த உயிரான ஈசனோடு ஒன்றி ஈஸ்வரா என்று அந்த சுவாசமாக இழுத்து அந்த சுவாசமாக வெளிவிடக்கூடிய நிலை, இதுதான் சத்தியம். இப்படி செய்பவனே சத்தியவான் என்று உயிரோடு ஒன்றி நாம் எந்த கடவுளை, எந்த ஆண்டவனை, எந்த தெய்வத்தை நான் காண வேண்டும், தேட வேண்டும், இந்த தவத்திலே இந்த தியானத்திலே நாம் கடவுளிடம் சேர வேண்டும், கடவுளை காண வேண்டும் என்று விரும்புபவர்களுக்கு உனக்குள் இருக்கக்கூடிய ஈசனை நீ இப்படித்தான் அணுக வேண்டும், அந்த முறை இதுதான், அதற்குண்டான வழி இதுதான். இடமோ நினைவோ உன்னுடைய செயலோ நீ இருக்கக்கூடிய இடமோ எதுவுமே முக்கியமில்லை. உன்னுடைய எண்ணம், உன்னுடைய நினைவு, உன்னுடைய சுவாசம், உன்னுடைய ஐக்கியம் அந்த உயிரோடு ஒன்றி இருந்தால், அந்த ஈசனோடு ஒன்றி இருந்தால் அதுதானப்பா தியானம், அதுதானப்பா சரியான இடம் என்று இங்கே தெளிவை கொடுக்கின்றார். இன்னொரு விளக்கத்தையும் சொல்கின்றார். சித்தர்கள் முனிவர்கள் இருப்பது போல் உலகப்பற்றை விடுத்து விட்டு தியானத்தில் இருந்தால்தான் தியான நிலை என்பது அல்ல. ஏனென்றால் சில பேர் இல்லறத்தில் நாங்கள் இருக்கின்றோம், புதிதாக திருமணமாயிருக்கின்றோம், எங்களுக்குள் எத்தனை நிலைகள் இருக்கின்றது, நாங்கள் இதையெல்லாம் பத்தியமாக கட்டுப்பாடாக இருந்து எங்களால் தியானம் செய்ய முடியாது, உடல் பற்றை எல்லாம் விடுத்து விட்டு இந்த லௌகீக வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய சுகங்களை எல்லாம் விட்டுவிட்டு எங்களால் இதையெல்லாம் ஈடுபட முடியாது, நாங்கள் இதை எங்களுக்கு ஏற்ற காலம் அல்ல என்றெல்லாம் எத்தனையோ சந்தேகங்களும் உண்டு. இப்படி எண்ணி இதை ஒதுக்கி தள்ளுபவர்களும் உண்டு. அதையெல்லாம் இங்கே தெளிவாக சுட்டி காட்டுகின்றார். சித்தர்கள் முனிவர்கள் இருப்பது போல் உலகை பற்றை விடுத்துவிட்டு நீ காட்டிற்கு சென்று தியானம் இருந்தால் அதுதான் தியான நிலை என்றால் அது கிடையாது. உலகத்தில் உள்ள எல்லோருக்கும் அது போன்று செய்ய முடியாது.
அவரவர்கள் ஏற்றுக்கொண்ட கடமையை செய்து கொண்டே, கணவன் மனைவி என்றால் குடும்பம் என்று இருந்தால் குழந்தைகள், இது எல்லாம் இருந்தால்தான் சமுதாயம். கணவன் மனைவியாக இருந்து கொண்டு இல்லறத்தில் ஈடுபடவில்லை என்றால் இந்த சமுதாயம் எப்படி உருவாகும்? ஒரு ரிஷியாக எப்படி உருப்பெற முடியும்? ஒரு சித்தனாக எப்படி உருவாக முடியும்? ஆக அதைத்தான் இங்கே தெளிவாக இன்றைய காலகட்டத்திற்கு இல்லறத்தில் இருந்து கொண்டு நல்லறமாக நாம் ஞானிகளுடைய உணர்வுகளை மகரிஷிகளுடைய உணர்வுகளை எப்படி பெற வேண்டும் என்பதை மிக தெளிவாக சுட்டிக்காட்டின. இதில் தீட்டு என்பதோ அசுத்தம் என்பதோ பாவம் என்றோ அல்லது தோஷம் என்றோ இதில் எதுவும் கிடையாது. அவரவர்கள் ஏற்றுக்கொண்ட கடமையை செய்து கொண்டே ஈஸ்வர தியானத்தில் இருப்பவர் எல்லோருமே ஈஸ்வரனுடைய அருளை பெறுகின்றார்கள். ஏனென்றால் இங்கே ஈஸ்வர தியானம் என்றால் நாம் ஒன்றை தெளிவாக இந்த இடத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். பாவத்தை செய்துவிட்டு தவறை செய்துவிட்டு பாவ மன்னிப்பு கேட்பது போன்றோ, ஆண்டவனுக்கு காணிக்கை போடுகிறேன் என்றோ, அல்லது நான் அதற்கு பிரயாச்சித்தம் செய்கின்றேன் என்றோ, அல்லது அதற்கு அன்னதானம் செய்கின்றேன் என்றோ, அந்த அடிப்படையில் இங்கே எதுவும் கிடையாது. அவரவர்கள் ஏற்றுக்கொண்ட கடமை என்றால் நாம் இன்று ஒவ்வொருவரும் சத்தியம் என்று சொல்லக்கூடிய ஞானிகள் காட்டிய சப்தரிஷிகள் உபதேசித்த உணர்வு, அந்த வழி, அதை கடைபிடிக்கக்கூடிய நிலையைத்தான் இங்கே கடமை என்று சொல்கின்றார். அங்கே எப்படி தாய் தந்தையை வணங்கி தன் குழந்தைகளுக்கு நல்வழி காட்டி கணவன் மனைவியாக ஒன்றி வாழ்ந்து சகோதர உணர்வுடன் அருள் உணர்வை பெருக்கும் விதமாக நாம் பார்க்கும் அனைவரையும் மதிக்கக்கூடிய நிலைகள் தான் இங்கே அந்த அடிப்படையிலே வாழக்கூடிய இல்லற வாழ்க்கையைத்தான் இங்கே கடமை என்று சொல்லுகின்றார். ஆக இதையெல்லாம் வெறுத்து ஒதுக்கிவிட்டு அல்லது இதிலிருந்து பயந்து விலகி செல்வதை அவர் சொல்லவில்லை. ஆக அந்த அடிப்படையிலேயே ஒவ்வொருவரையும் நாம் மதித்து எல்லோருக்கும் இந்த சக்தி கிடைக்க வேண்டும் என்று அந்த ஞானிகள் மகரிஷி சொன்ன வழியில் அதைத்தான் ஈஸ்வர தியானம் என்று இங்கே சொல்லுகின்றார். தவறை ஒரு பக்கம் செய்து கொண்டே இருந்துவிட்டு மீண்டும் இங்கே தியானத்தில் அமர்ந்தால் அந்த மற்ற, அதாவது எனக்கு இப்படியெல்லாம் பாவங்கள் செய்துவிட்டேன், அந்த பாவங்களை அந்த தோஷங்களை நீக்குவதற்காக ஆண்டவனுக்கு நான் இதை கொடுக்கின்றேன் அதை கொடுக்கின்றேன் என்று இப்படி எத்தனை நிலைகள் சொல்வதையெல்லாம் இங்கே அதையெல்லாம் தெளிவாக்குகின்றார். அப்படி அல்ல, நாம் முதலிலே சொன்னது போன்று உடலால் உன் மனதால் நீ சத்தியவானாக இரு என்று சொல்வது போன்று அந்த ஒழுக்கத்தின் நிலையில் நாம் கொண்டு வந்து அந்த அடிப்படையில் நாம் தியானம் இருந்தால் நீ எந்த இடத்தில் இருந்தாலும் எந்த கடமையை செய்தாலும் எந்த வேலையை செய்து கொண்டிருந்தாலும் ஈஸ்வரனுடைய அருளை நீ பெறுகின்றாய். நீ தனித்து இந்த இடத்திலிருந்து தான் தியானிக்க வேண்டும் என்று அல்ல, நீ செய்யக்கூடிய தொழில் செய்யும் இடத்திலே கடையிலோ அல்லது வேறு எந்த கடமையை எந்த வேலையை அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி எந்த வேலையை செய்து கொண்டிருந்தாலும் நீ இந்த ஈஸ்வரனோடு ஒன்றிய நிலைகள் அருள் உணர்வுகளை நீ பெற்றால் அது ஈஸ்வரனுடைய அருளை நீ பெறக்கூடிய பாக்கியம் என்றுதான் இங்கே தெளிவாக சுட்டி காட்டுகின்றார். ஆக அங்கே ஈஸ்வரப்பட்டவருடன் உரையாடுபவர்கள் ஒரு கேள்வியும் கேட்கின்றார்கள், அதற்கு பதில் சொல்லுகின்றார். நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கின்றீர்கள், எங்கள் குழந்தைகளுக்கு திருமணமாக வேண்டும், அந்த திருமணம் அந்த கல்யாண கடமைகளை நாங்கள் செய்து முடித்துவிட்டால் அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லக்கூடிய தெய்வீக வழியில் நாங்கள் ஈடுபடுகிறோம் என்று. ஆனால் குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆனவுடன் கடமை தீர்ந்து விட்டது என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள். கடமை தீர்ந்து விடுமா? எந்த கடமையும் தீர்ந்து விடாது. நீங்கள் இருக்கும் அதாவது இந்த உடலுடன் இருக்கும் வரை நினைப்பது போல் எல்லாம் நடக்கும் என்று நினைக்கின்றீர்கள். நினைப்பது எல்லாம் நடந்து விடுமா? நீங்கள் இருக்கும் வரை கடமை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். அதைத்தான் இங்கே நாங்கள் இல்லறத்தில் இருந்து கொண்டால் எங்களுக்கு குழந்தைகள் இருக்கின்றது, படிக்க வைக்க வேண்டும், சம்பாதிக்க வேண்டும், திருமணம் செய்ய வேண்டும், திருமணம் செய்வதற்கு பணம் வேண்டும். இப்படி நாம் இந்த லௌகீக வாழ்க்கையில் நம்முடைய கடமைகள் என்று எத்தனை நிலைகளை சொல்லிக்கொண்டே இது முடிந்ததும் அல்லது இது தீர்ந்ததும் அல்லது இதற்கப்புறம் நான் கண்டிப்பாக செய்து கிடுகின்றேன், அதற்கப்புறம் இந்த தியானத்தை எப்படியும் செய்வேன் என்று ஒவ்வொன்றையும் நாம் நினைத்து கணக்கு போட்டு நாம் இந்த தியானத்தை இந்த ஆன்மீக வழியில் நாம் பயணிப்பதை நாம் எப்படி தள்ளி போட்டுக் கொண்டே வருகிறோம் என்பதைத்தான் இங்கே நிறுத்தி, நீ நினைப்பது போல் நீ கணக்கு செய்வது போல் எல்லாம் நினைப்பதெல்லாம் நடக்கும் என்று நினைக்காதே. அந்த கடமை தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். அதை உன்னால் நிறுத்த முடியாது, அதிலிருந்து நீ விலகவும் முடியாது. ஆக எப்படி தியானம் இருக்க வேண்டும்? நீங்கள் இப்பொழுது இருக்கும் இதே நிலையிலேயே என் பிள்ளைக்கு கல்யாணமாக வேண்டும், என் பிள்ளையை படிக்க வைக்க வேண்டும், என் பிள்ளைக்கு இதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும், என் பேரனுக்கு இதை, நீ எந்த நிலையில் நீ இப்பொழுது இருக்கின்றாயோ அந்த நிலையிலேயே கடமை, பந்தம், ஆசைகளை இதையெல்லாம் விட்டுவிடலாம், இதையெல்லாம் விட்டுவிட்டு நான் விலகி விடுகிறேன் என்று நினைக்காமல் இப்பொழுது செய்யும் முறையிலேயே தியானத்தை தொடர்ந்து செய்து வாருங்கள். மிக தெளிவாக சொல்லுகின்றேன். நீ இதை செய்ய வேண்டும் இதை செய்ய வேண்டும் என்று பயந்து கொண்டோ அல்லது அதை எண்ணி நாளைக்கு இதை செய்து விடலாம் நாளன்னைக்கு செய்து விடலாம் என்று அந்த கணக்குகளை எல்லாம் போடுவதையெல்லாம் விட்டுவிட்டு அதை பற்றிய நிலையிலே நீ தனியாக எண்ண வேண்டியதில்லை. அதைத்தான் பந்தம், கடமை, ஆசை இதையெல்லாம் விட்டுவிட்டால் தானே தியானம் செய்ய முடியும். இதெல்லாம் நினைவுக்கு வந்தால் நான் தியானத்தில் எப்படி ஒருநிலைப்படுத்துவது? நான் தியானம் செய்ய முடியாதல்லவா? எனக்கு காலையிலே அங்கே வேலை இருக்கின்றது, எனக்கு அந்த வேலை செய்ய வேண்டியிருக்கு, நான் தியானத்தில் உட்கார்ந்தால் எனக்கு இந்த நினைவு தானே வருகின்றது என்று இப்படி இந்த தியானம் செய்யும் பொழுதே அதையும் இதையும் போட்டு அலசி கொண்டு போராடி கொண்டு நான் என்னால் இவ்வளவையும் விட்டுவிட்டு என்னால் தியானம் செய்ய முடியாது என்று இப்படி ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நிலைகளைத்தான் இங்கே அந்த ஆசைகளையெல்லாம் விட்டுவிடலாம் என்று நினைக்காதப்பா. கடமைகள் தீர்ந்த பிறகுதான் இதில் ஈடுபாடு வைக்க வேண்டும் என்று நீ சொல்லாதே. அப்படி சொல்ல வேண்டாம். நானே உனக்கு வழிகாட்டி செல்லுகின்றேன். இதிலிருந்தே எல்லாம் புலப்படும். என் அருளும் ஆசீர்வாதம் என்றுமே உனக்கு உண்டப்பா. நீ அதை பற்றி நீ தனித்து ஒன்றும் கணக்கு போடாதே, கவலைப்படாதே. அதையெல்லாம் முடிந்த பிறகு நான் வைக்கிறேன் என்று நீ சொல்லாதே. உனக்கு நான் வழிகாட்டுகின்றேன். நீ அதைத்தானே யோசித்துக் கொண்டிருக்கின்றாய். அந்த வழியை நான் காட்டுகின்றேன். உனக்கு எல்லாமே புலப்படும். என்னுடைய அருள் ஆசீர்வாதம் உனக்கு உண்டு என்று வாக்கினை கொடுக்கின்றார். அந்த வாக்கினை கொடுத்துவிட்டு அதனுடைய விளைவையும் சுட்டி காட்டுகின்றார். தன்னையே தான் பார்த்து விட்டான். ஆக இந்த அருளையும் அவருடைய வழிகாட்டுதலையும் புரிந்து கொண்டால் தன்னையே தான் பார்த்து விட்டான். தன்னுள் ஈஸ்வர சக்தி இருக்கின்றது என்பதை உணர்ந்துவிட்ட நிலையில் இது முழுமையாக தெரிந்திருக்கும். இதை சாமியிடம் ஞானகுருவிடம் சொன்னால் அவனும் சந்தோஷப்படுவான் என்று சொல்லிவிட்டு அதற்கு பின் சில காட்சிகளாக கொடுக்கின்றார்கள். ஜோதி ரூபம், மயில், ஒரு கிண்ணம், அதுவே பெரிய பாத்திரமாக உருமாறி அந்த பெரிய பாத்திரத்தில் வெள்ளையாக ஏதோ ஆகாரம் இருக்கின்றது. முனிவர்கள், ரிஷிகள், ஞானிகள் அந்த ஆகாரத்தை எடுத்து கிரகிக்கிறார்கள், அதை உணவாக உட்கொள்ளுகின்றார்கள். இதை காட்சியாக காண்பித்து உன்னையே நீ காண்பாய், உன்னையே நீ காண்பாய், உன்னையே நீ காண்பாய். நீ யாரோ எவரோ என்று நினைக்கின்றாய், ஆனால் உனக்குள் இருக்கக்கூடிய அந்த ஈசனுடைய சக்தி நீ முழுமையாக தெரிந்து கொண்டால், பார்த்து கொண்டால் உன்னையே நீ காண்பாய். உனக்குள் இருக்கக்கூடிய விஸ்வ தரிசனத்தை, விஸ்வ ரூபத்தை நீ காண முடியும் அப்பா. அதனால்தான் இதை ஞானகுருவிடம் நீ இது கண்டதை, நீ வளர்ச்சி பெறக்கூடிய நிலைகளை சொன்னால் சந்தோஷப்படுவான் என்று இல்லறத்தில் இருக்கக்கூடிய நிலைகளுக்கு உண்டான முக்கியத்துவம் கொடுத்து அந்த இல்லறத்திலிருந்து நாம் பெறக்கூடிய சக்தியும் இந்த இல்லறத்திலிருந்து தான் இன்றைய காலகட்டத்திலே உயர்ந்த நிலைகளை பெற முடியும், இன்றைய உலகுக்கு வழிகாட்டிகளாக ஒவ்வொருவரும் வர முடியும் என்பதைத்தான் உன்னையே நீ காண்பாய், உன்னையே நீ காண்பாய், உன்னையே நீ காண்பாய் என்று, என்னை நீ காண்பாய், என்னை நீ காண்பாய், என்னை நீ காண்பாய் என்று எந்த தெய்வத்தை, எந்த ரிஷியை, எந்த ஞானியை நாம் தேடிக்கொண்டிருக்கின்றோமோ அதை நாம் நமக்குள்ளே காண முடியும், அதுவாக நாம் ஆக முடியும். அதுதான் வழி. அதற்கு உனக்கு நான் வழிகாட்டுகின்றேன். என்னுடைய அருளும் ஆசியும் உனக்கு என்றுமே உறுதுணையாக இருந்து உன்னை அருள் வழியில் அழைத்துச் செல்லும் என்று அருள் வாக்காக, தெய்வ வாக்காக நாம் இந்த தியானத்தை கடைபிடிக்கக்கூடிய நிலைகளுக்கு முழு உற்சாகம் கொடுத்து அந்த அருள் வழியிலே நாம் வழி நடந்து செல்ல ஈஸ்வர பற்ற இந்த உபதேசங்களிலே நமக்கு தெளிவான வழிகளை காட்டுகின்றார்கள்.